Hi MyV three ads மக்களே, கொஞ்சம் தப்னைலுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை தான், கொஞ்சம் சோகமான செய்தி தான். எதிர் எதிரில் இருக்கவங்களுக்கு, அதாவது உங்களுக்கு ஆப்போசிட்டாக மைவித்ரிக்கு ஆப்போசி ஆப்போசிட்டாக இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக தான் இருப்பாங்க. இன்னும் வேணும்டா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா நடந்ததே இங்கே வேற ஆகி போச்சு. கேஸு அட்ஜர்ன்மெண்ட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக்குக்கு, அதுவும் ஜட்ஜையாக கேட்குறாரு, உனக்கு என்றைக்கு வேணும் அப்படின்னு, உங்களுக்கு என்றைக்கு வேணும்னு. இவர் பதினொன்றாந்தேதி சொன்னார். சொல்லிவிட்டு வேணாங்கய்யா எனக்கு பதிமூணாந்தேதி கொடுங்கய்யா அப்படிங்கிறார். இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் கழிச்சு. ஸோ இப்போதைக்கு நெக்ஸ்ட் வீக் பதிமூணாந்தேதி வரைக்கும் இழுத்துக்கிட்டே போயிட்டுருக்கு. தோ கிலோமீட்டர் தான். இனிமேல் அடிக்கடி வீக்லி வீக்லி தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னே ஓடும் போல். MyV three ads மக்களுக்கு இப்போயே ரொம்ப நிறைய மக்களுக்கு ஹோப் விட்டுருச்சு. ஆனால் இப்போவும் இந்த நிறைய சேனல், சின்ன சின்ன சேனலில் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்தா வந்துடும் அந்தா வந்துடும், இந்த MyV three profit platform, Vinod ஆஃபீஸெல்லாம் video போடுவாங்க. கண்டிப்பாக பாருங்கள், நமக்கு இது வந்துடும் அது வந்துடும், வானவில் திட்டம் இருக்குது, அடுத்து அந்த வானவில் திட்டத்தை வச்சு நம்ம வேறு லெவலில் போக போகிறோம் அப்படின்னு. இங்கே எனக்கு தெரிஞ்சு லாயர் தான் வந்து பார்த்த மாதிரி இருந்துச்சு. அந்த லாயர் வந்து எனக்கு அடுத்த வாரம் கொடுங்க அப்படின்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. நான் பார்த்த வரைக்கும் வீடியோ பார்க்கும்போது வீடியோவில் ஸ்டக்காகி ஸ்டக்காகி வந்துச்சு. ஸோ பேசுனதே சரியாக புரியலை. ஸோ கட்டாய கட்டாய வந்துச்சு. அது கே ஜட்ஜையா கேட்டால் ஒன்று மட்டும் தெரிஞ்சிச்சு. என்னென்னா சிபிசியோ இல்லை உங்களுக்கு எந்த வீக் வேணும், அர்ஜென்ட்மெண்ட் அர்ஜென்ட்மெண்ட் கேட்குறீங்களான்னு கேட்டார். கேட்டுட்டு என்றைக்கு டேட்டு வேணும்னு கேட்டார். ஸோ டேட்டு கேட்கும்போது தான் லாயர் சொன்னார், எங்களுக்கு ஃபஸ்ட்டு லெவன் ஓ கிளாக் கே கேட்டார். லெவன் ஓ கிளாக் கேட்டுட்டு லெவன பதினொன்றாந்தேதி கேட்டுட்டு, இல்லை சார் அப்புறம் பதிமூணாந்தேதி கொடுத்துருங்க அப்படின்ட்டார். சரி ஓகே பதிமூணாந்தேதி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. நான் அதுக்கப்புறம் சரி இந்த வீடியோ மட்டும் ஏன்னா ஸ்டக்காகி ஸ்டக்காக கேட்டுச்சு, ஸோ வீடியோவை நம்ப முடியாது, கட்டாய தப்பாக நம்ம கேட்டுறக்கூடாது அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்ம ஆன்லைனில் அப்டேட் ஆகட்டும், அதுக்கப்புறம் அப்டேட் ஆனதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு கரெக்டானது கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வீடியோ வந்து ஸ்டக்காகி ஸ்டக்காகி ஓடிச்சு, தப்பாக கொடுத்துடக்கூடாது இன்ஃபர்மேஷன், வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிஸ்டத்தில் அப்டேட் ஆகிடுச்சு. பதிமூணாந்தேதி தான் அடுத்த நெக்ஸ்ட் ஹியரிங் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இப்போ கன்ஃபார்மாக தகவலை சொல்லலாம், தோ கிலோமீட்டர் அப்படின்னு. ஸோ தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் ஓடிக்கிட்டு இருக்க வேண்டியதான். இந்த இன்னும் ஆனால் இன்னும் சில அப்ளைன் சேனல்ஸ்லாம் வந்திருக்கேன், ப்ராஃபிட் ப்ராஃபிட் பிளாட்ஃபார்ம், அப்புறம் வினோத் அஃபிஷியெல்லாம் உருட்டுவாங்க. அடுத்து நாங்கள் ரெயின்போ பிளான் வச்சுருக்கோம். ஆயுத பூஜைக்கு வந்து புதுசாக ரெயின்போ பிளான் வரப்போகுது, ஆப் மறுபடியும் வரப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆயுதம் முடிஞ்சு தீபாவளி முடிஞ்சு இப்போ நியூ இயரை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரெயின்போ பிளான் என்றைக்கு வருதுன்னு தெரில. ரெயின்போ பிளான் சம்மந்தமாக இன்னும் திரும்ப வீடியோ போடணும். எப்போ ஆப் வரப்போகுது, அந்த ரெயின்போ பிளான் எப்போ வரப்போகுதுன்னு தெரில. ஸோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அந்த வீடியோ வர்றதுக்கு. அதுபோக MyV three ஆட்ஸில் ஒரு ஒருத்தர் பத்து லட்சத்துக்கு மேலே ஏமாந்துருக்காரு.
அவரோட ஸ்டோரி எனக்கு ரீசெண்டாக தான் கே தெரிஞ்சிச்சு. இப்போ அவர் ரொம்ப ஏமாந்துருக்கார் போல். பத்து லட்சத்துக்கு மேலே ஏமாந்து குடும்பத்தை விட்டு அடித்து பத்தாத குறை தான் ஃபோன் நம்பர்லாம் மாற்றிட்டு ஆள் எஸ்கேப்பு, அந்த நிலைமையில் இருக்காப்புல. அவரோட ஸ்டோரி சொல்கிறேன், கண்டிப்பாக இன்னொரு நாள் சொல்கிறேன். இப்போதைக்கு இதுதான் நிலமை. இவ எதுவுமே கிடைக்கல. தோ கிலோமீட்டர் மக்கள்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை, ஏற்றுக்கங்க. ஏன்னா நீங்கள் தான் அந்த MyV three ஆட்ஸோட உறுப்பினர்கள். ஸோ நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவீங்கன்ற மாதிரி தாங்கிக்கிட்டு தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை. கேஸ் கொடுக்குறாருந்தா கேஸ் கொடுத்துக்கோங்க. ஏன்னா கேஸ் இழுத்துக்கிட்டே போகுது, உங்களுக்கு இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கேஸ் கொடுக்குறோம், கேஸ் கொடுத்துக்கோங்க. இல்லைங்க நாங்கள் வெயிட் பண்ணுறோம், எங்கள் கம்பெனி திரும்ப வந்துடும் அப்படின்னு நினைக்கிறவங்க தோ கிலோமீட்டர் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் அடுத்த வாரம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த வாரம் திரும்ப எதாவது வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த வாரம் வெயிட் பண்ணுங்கள். இப்படி உங்களுக்கு தோ கிலோமீட்டர் தான், அதனால் நீங்கள் தோ கிலோமீட்டர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க. வெயிட் பண்ண முடியாது, இதுக்கு மேலே நான் ஏமாறுற மாதிரி தான் எனக்கு தெரியுது அப்படின்னு நினைக்கிறவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களோ இல்லை டேரெக்டாக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களோ உங்கள் இஷ்டம். கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கோங்க. It's your wish. Okay. அதுக்கப்புறம் நம்ம எப்பொழுதும் போல் டெய்லி ஒரு சின்ன வீடியோ, டெய்லி சக்தி ஆனந்தன் பேசின அந்த வீடியோலாம் பார்க்கும்போது, பழைய வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எவ்வளோ அருமையாக பேசியிருக்காருன்னு. அந்த வீடியோ டெய்லி அப்லோட் பண்ணுவேன். ஜாலியாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். கருத்துக்கள் இருந்தால் சொல்லலாம். பாய், thank you.